குட்டீஸ், இன்னைக்கோட வீடியோலேயே Arabicum தங்கம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. எப்படின்னா, சிஸ்டர் Arabicum பிளான்ட்டே எனக்கு புதுசு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் நினச்சேன் ஓகே இன்னும் நிறைய பேத்துக்கு அது தெரியலை அப்படின்னு சொல்லி, அதனால் இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் அவங்களுக்காகன்னு சொல்லுவேன். நான் அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த Arabicum வந்து அதுவே வந்து சீட் பாட் வந்தது தான். எனக்கு தெரிஞ்சு இது மெச்சூர் ஆகாது, இன்னும் நிறைய சீட் பாட்ஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன். இவங்க ஒரு Arabicum சீடு, அவங்களோட பூவையுமே நான் காமிச்சிடுறேன். இதெல்லாம் என் தங்கங்களுக்கு வந்து நான் இந்த வருஷம் Arabicum சீடு கேட்குறவங்களுக்காகவே வந்து இதை நான் இது பண்ணது. ஸோ அதோட பூ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சூப்பராக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக. இந்த பூ வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. Arabicum சீடு நம்மகிட்ட வாங்கணும்னு நினைக்கிறவங்க பூ ரெஃபரன்ஸ் வந்து அதுதான். இது ஒரு விசித்திரமான ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லுவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இவ்வளோ பெரிய பிக் Arabicum ரூட் ஸ்டாக்கில் நான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்டேருந்து அவங்க நிறைய பிளான்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி இது பண்ணும்போது இந்த பர்டிகுலர் கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, சரி ஓகேன்னு வாங்கினேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நான் பண்ணதில் அவங்க கொடுக்கும்போதே கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஜஸ்ட் இது ஒன் ஆர் டூ பிரான்ச்சஸ் வந்து சக்ஸஸ் ஆகி இருந்ததில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த இடத்துல தெரியுதுங்களா கிராஃப்ட் எவ்வளோ பெரிய மெச்சூர் கிராஃப்ட் பாருங்கள் இது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த இது எல்லாமே கிராஃப்ட் வந்து சக்ஸஸ் ஆனது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வர பிரான்ச்சு தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகி இந்த Arabicum வந்து நம்மளுக்கு இதில் சீடு கொடுத்துருக்கோம். ஸோ டூ இன் ஒன்னாக இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒரு நாலேஜ் கூட இதுலேருந்து எடுத்துக்கலாம், என்ன அப்படின்னு இன்ஃபர்மேஷன்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிராஃப்ட் இது வந்து ஆக்சுவலி நான் பண்ணி வச்சது. நான் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா இங்கேருந்து புதுசாக ஒரு குருத்து வந்துட்டு இருந்தது, அதில் நான் கிராஃப்ட் பண்ணது சக்ஸஸ் ஆகி இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ இவ்வளோ பெரிய கிராஃப்ட் வந்து இங்கே ஃபெயிலியர் இருக்குல்ல, இப்போ என்ன பண்ணலாம்னா அந்த சீட் பாட் மெச்சூராக எடுத்ததுக்கப்புறம் இங்கே கட் பண்ணி இங்கே ஒரு கிராஃப்டை பண்ணிட்டோம்னா மல்டிபிள் கலர்ஸ் வந்து ரெடி பண்ணுறது அந்த மாதிரி தான். ஸோ பியூட்டிஃபுல்லாக ஆசை நிறைவேறி விட்டதா. அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இருக்கும்போதே இந்த இடம் இப்படி ராட் ஆகி விழுகுது. இதெல்லாம் நார்மலாக அடினியமில் இருக்கக்கூடிய ஒன்று, இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அச்சோ அச்சோன்னு குழந்த மாதிரிலாம் அக்செப்ட் பண்ணி இது பண்ணி நம்ம வந்து அடினியம் வந்து வளர்க்க முடியாது. இதில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத கேஷுவலாக எடுத்துட்டோம் அப்படின்னா தான் கலர்ஸும் நிறைய சேர்க்க முடியும், நிறைய வாங்கவும் முடியும். ஓகேவா? இது பாருங்க, கண்ணா பின்னா நான் இப்போ தான் பார்க்குறேன், இவ்வளோ பெருசு வளர்ந்து போயிடுச்சுப்பா. இதை ஹார்ட் ப்ரூன் பண்ணணும். ஓ my God, இதில் பாருங்களேன் ஒரு க்ரஸ்ட் ஃபார்மேஷன் மாதிரி இந்த இடத்துல வந்திருக்கு. இப்போ தான் உண்மையிலே நான் இப்போ தான் நோட் பண்ணுறேனே இதை. இது ஆக்சுவலி இங்கேருந்து வந்த இப்படி இந்த இடத்துல கிராஃப்ட் பண்ண ஒரு பிளான்ட்டு வளர்ந்து வளைஞ்சு போய் இங்கே ஒரு க்ரஸ்ட் ஃபார்மேஷன் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அப்படிதானே? உங்களுக்கு எப்படி தோணுது? அதுக்கு மேலே பார்த்தா இப்படி வளர்ந்து போய் இங்கே இருக்குது. இன்ட்ரெஸ்டிங் இல்லை? சரி ஓகே பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ஹைட்டு பாருங்களேன். ஸோ கிறிஸ்பம் சீடு வந்து அப்டேட் கேட்டவங்களுக்கும் இது வரப்பயே என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி நெளிஞ்சு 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 இருக்குது பாருங்கள். அதில் அவ்வளோ தூரத்துக்கு வந்து மெச்சூர்டு அப்படி இருக்குது. லாஸ்ட் இயர் நம்ம கலெக்ட் பண்ண சீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பருமனா அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு இது கிட்டத்தட்ட நூறு சீட்ஸ்க்கு மேலே கிடைச்சது நம்மளுக்கு. மழையில் வந்து என்ன பண்ணிட்டேன் போட்டுட்டேன் நான், ஒரு நம்பிக்கை தான் வந்துடும். அது ஃபுல்லாகவே நம்மளுக்கு போயிடுச்சு. இந்த வருஷம் எப்படியாவது இதை காப்பாற்றலாம்.
இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒடிஞ்சு போய் இப்படி இருக்குது பாருங்களேன், தெரியுதுங்களா? பட் இங்கே வந்து நிறைய பூத்துருச்சு. அடினியம் இந்த மாதிரி இப்படி ஒடிஞ்சு போய் இப்படி இது வந்தாலும் உடனே பிச்சு போட்டுறாதீங்க. சின்ன ஒரு ஸ்கின் ஒட்டிகிட்டு இருந்தாலே சர்வைவ் ஆகி வந்துடும். அதுவும் இந்த கிறிஸ்பம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பம் ஜே இது போசம் ஜேடு இது ரொம்பவே வந்து ரேர். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அதை ஒடிக்கவே வேண்டாம் அப்படியே விடலான்னு விட்டேன். பார்த்தா சூப்பராகிடுச்சு. இதுவே திக்காயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி டிசைன் இது பண்ண மாதிரி ஆகிடும். அதுமாதிரி இந்த வெரைட்டி வந்து எப்பயுமே சீடு வந்து அழகாக செட் ஆகி சூப்பராக வரக்கூடியவங்க. இவங்கள பாருங்களேன் எப்படி இருக்காங்கன்னு. இது அடிக்கடி காமிச்சிருக்கேன், இந்த செல்லக்குட்டி கொத்து கொத்தா பூப்பாங்கன்னு சொல்லி. இவங்களோட சீட் பாடு வந்த நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்லே பார்த்துருப்பீங்க. இங்கே சீட் பாடு, அங்கே சீட் பாடு, இங்கே வந்து ஒரு சீட் பாடு, அப்புறம் இந்த இடத்துல இவங்க வந்துட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இங்கேயுமே வந்து சீடு ஒரு பக்கமாக செட் ஆகி இவங்க வந்துட்டுருக்காங்க. வாவ், சூப்பரான ஒரு வியூ இல்லை? இங்கே இருங்க காமிக்கிறேன், நானே இப்போ தான் பார்க்குறேன் சீடு எப்படி செட் ஆகி வருதுங்கிறத. இதெல்லாம் உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு இயற்கை. அதை வந்து நம்ம எவ்வளோ சூப்பராக வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறோன்றது தமிழச்சிக்காரன் உண்மையிலே பெருமைப்படுது. இருங்க வரேன். இதில் எப்படி நான் இப்போ பாருங்கள், இந்த பூ இதில் ஹோல்டாக இருக்குதா தெரியுதுங்களா? இந்த பூ எப்படி அந்த சீட் பாடில் ஹோல்டாக இருக்குதுல்ல? ஒரு நிமிஷம் இருங்க, அதை நான் எடுத்துட்றேன். ஊஹூ, அந்த சீட் பாட்ல இருந்து அந்த சீடை தனியாக இது பண்ணிட்டோம் வச்சு சீட் பாட் இருக்குது. பட் இந்த பூ இதை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்ததை எடுத்துட்டோம். வெரி மச் ஹாப்பி. எப்படி இருக்குது பாருங்களேன், சரி க்யூட். நானே இத்தனை தடவை நோட் பண்ணதில்லை. அதேமாதிரி கிறிஸ்பம்ல இந்த கிறிஸ்பம் ஹைப்ரிட் வந்து very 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 unique. பார்த்தீங்கன்னா குட்டி பூ தான், ரெண்டுலேருந்து மூணு சென்டிமீட்டர் கூட இருக்க மாட்டாங்க ஹைட்டு. பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இதுலேயுமே எனக்கு சீட் பாட் சூப்பராக வந்திருக்காங்க, ரொம்ப அழகு. இங்கே ஒரு சீட் பாட் வந்துட்டுருக்காங்க பாருங்கள், இதுக்குள்ளேருந்து ஒரு சீட் பாட் வராங்க. ஸோ இது வந்து சேம் லைக் கிறிஸ்பம் போசம் வந்து ஜேட் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே தான் இருக்காங்க. பட் இவங்க கொஞ்சம் டார்க்காக இருக்காங்க, ரொம்ப யூனிக் இவங்க. எனக்கு மற்றதெல்லாம் சீட் வைக்கிறதெல்லாம் அது இல்லை, எனக்கு இதில் சீட் இது பண்ணது தான் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. Thank God. இன்னுமே இதெல்லாம் சீட் வரணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ அதே போல் இந்த செல்லக்குட்டி, இந்த டார்க் பிங்க், இதிலே வந்து இது டார்க் பிங்க் இல்லை, டார்க் ரெட்டு வேவி லீஃப் நம்மக்கிட்ட இருக்குது. எனக்கு இதுலேயும் சீட் பாட் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடந்துட்டுருக்கு. அதை நம்ம ஆமாம் சொல்லணும். இல்லை கடவுள் கொடுத்த எல்லாத்தையும் வச்சுட்டு இது இல்லையே அது இல்லையேன்னு அது கஷ்டம். இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அந்த வகையில் சீட் கொடுத்ததுக்கு நன்றி, இனிமேல் கொடுக்க போகிற சீடுக்கும் நன்றி. அதேமாரி நம்மளோட குளோபல் அடினியம் லவர்ஸ் குரூப்பில் உள்ள கவர் ஃபோட்டோ கொத்தா பூக்கும்ல ஒரு வெரைட்டி, அதில் மல்டிபிள் பெட்டலில் வந்து சீடு தான் இது. இவ்வளோ அவ்வளோதான் இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த சீட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே. பட் என்னென்னா இருக்கும் சீட்ஸ் இந்த மாதிரி மெச்சூர் ஆகி நல்லபடியாக வந்து அது வயபிளாக இருக்கணும்னு தான் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறோம். பிக் அடினியம் ட்ரீ சொமாலன்ஸ், நம்மளோட அந்த ட்ரீ இருக்குல்ல சொமாலன்ஸ் ஹைப்ரிட், அந்த ட்ரீலேருந்து வந்த சீட்ஸ் நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் ஒன் வீக் டூ வீக்ஸ் கழிச்சு அனுப்ப சொல்லியிருக்கீங்க. ஏன் அவைலபிள், நீங்கள் அது வாங்குறா இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
இதில் இப்போ ஒரு எல்லோ காமிச்சேன்ல, இந்த எல்லோ பாருங்கள். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோலே இது ஆக்சுவலி இந்த பேரில் எனக்கு கொஞ்சம் மறந்து போச்சு. இது பார்க்க உங்களுக்கு நேரோ பெட்டல் இருக்க எல்லோ மாதிரி தான் இருக்கும். இதிலே ப்ராடாக கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறது இது. இதில் இன்னும் நேரோவாக நீடில் மாதிரி வரும் உங்களுக்கு. அது ஒரு எல்லோ இருக்குது, இது ஒன்று இருக்குது. அப்புறம் இந்த எல்லோ சொல்லல, ரவுண்டாக இப்படி வந்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், கிட்டத்தட்ட கொஞ்சம் மொரினா மாதிரி. இது ஒன்று. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கராமல் அவ்வளோ அழகு எல்லோ, அது ஒரு எல்லோ மாதிரி. எல்லோலே பார்த்தீங்கன்னா அப்புறம் கொத்து கொத்தா பூத்திருந்த எல்லோ ஒன்று போட்டிருப்பேன் நம்ம முன்னாடி வீடியோவில், நிறைய பேர் கேட்டீங்க. அந்த மாதிரி எல்லோலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மல்டிபிள் பெட்டல் அழகி நம்ம ப்ரூன் பண்ணி அழகாக சூப்பராக கொத்து கொத்தாக இருக்கும். இப்போ ப்ரூன் பண்ணலை, அங்கே பாருங்கள், ஹார்ட் ப்ரூன் லாஸ்ட் இயர் பண்ணது பியூட்டிஃபுல்லாக பூத்துட்ருக்காங்க. ஓகே தங்கங்களா, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அரேபிக்கம் சீட் அந்த செல்லம் பார்க்கலன்னு சொன்னதுனால தான் இது. அரேபிக்கம் சீட் சேல் கேட்குறீங்க. இப்போதைக்கு அரேபிக்கம் சீட்ஸ் வந்து என்கிட்ட சேலுக்கு கிடையாது. பட் அரேபிக்கம் சீட்ஸ் நான் சேல் கொடுக்கும்போது நான் சொல்லுவேன். அதுக்கு eight nine seven double three eight five eight four WhatsApp நம்பருக்கு பேர் ஊரோட வந்து நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவேன். இண்டிவிஜுவலாக யாருக்கும் நம்ம ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம அனுப்புறது கிடையாது. ஸோ ஏன்னா எனக்கு பிடிச்ச இந்த கார்டனிங்கை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளீஸ் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இது என்ன அழகாக இருக்குது பாருங்களேன். இது ஹார்ட் ப்ரூன் பண்ணி த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இருக்கும். வருஷம் வருஷம் ஹார்ட் ப்ரூன் பண்ணணுமான்னு கேட்டால் கிடையாது தங்கங்களா. இருங்க, உங்களுக்காகவே நான் இதை ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். ஆமாம், அதுலேருந்து அந்த டிப்பில் பாருங்கள், இது ஒரு யூனிக். இது நம்ம லிபர்ட்டி இருக்குல்ல, என்ன கேட்டால் அந்த லிபர்ட்டிலே வந்து இவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, டார்க் லிபர்ட்டின்னு சொல்லலாமா இவங்கள. எல்லாத்துக்கும் ஐடி ஆக்சுவலி பார்க்கலாம், என்கிட்ட ஆல்பம் இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு நான் ஐடி ஐடியெல்லாம் எடுக்கிறதுக்கு இல்லை. இல்லைன்னா எல்லாத்துக்குமே ஐடி எடுத்து எடுத்து நம்ம இது பண்ணி சொல்லலாம். பியூட்டிஃபுல். அப்புறம் முக்கியமான விஷயம், அரேபிகம்ஸ் நிறைய ஃபோட்டோஸு எங்கே இருந்தாவது யார்கிட்ட இருந்தாவது வாங்கிட்டு எனக்கு அனுப்பிச்சி விட்டு இது என்ன இது என்னன்னு ஒன் ஆர் டூ இல்லை நிறைய பேர் கேட்கும்போது என்னால் அதை சொல்ல முடியாது. யாராவது எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தால் கேளுங்க. பட் யாராலையுமே எனக்கு தெரிஞ்சு அந்த ஐடி மிஸ் பண்ணிட்டேன்னா சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில வெரைட்டிஸை சொல்லலாம், மோஸ்ட் ஆஃப் the வெரைட்டிஸை சொல்கிறது வந்து கஷ்டம்தான்ப்பா. ஸோ பியூட்டிஃபுல் இல்லை? இது பாருங்களேன், கொத்து கொத்தாக தான் வருது. இந்த இந்த எப்படா பூக்குன்னு இருந்துச்சு. இது ஃபுல்லாக ரோஸ் மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு வெரைட்டி. ஒரு குட்டி பான்சாய் ட்ரீ மாதிரி இருக்குது பாருங்களேன். இல்லை, ஹாப்பி கார்டனிங்.